வணக்க மக்களே, நான் உங்க மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் தாங்க. விஜய் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு பெரிய இடையூறுகளை விதிக்கிறாங்க, நிறைய கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க, மக்கள் கூட முடியாத இடத்துலதான் எங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க அப்படின்னு டிஎம்கே மேல பயங்கரமான குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருக்காரு. சோ இப்போ என்ன பாத்தீங்க அப்படின்னா ஜேசிபி மூலயமா மாலை போட்டாங்க இல்லையா திருவாரூர்ல. சோ அதை போட்டதுனால அவர்களுடைய கட்சிக்காரங்க மேல நிறைய வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்றேன். டிஎம்கே ஆட்சியில இருக்க போகும்போது டிஎம்கேவோட எம்எல்ஏவோ ஒரு லேடி கார்ல வர்றாங்க. அவங்களுக்கு இதே ஜேசிபில அந்த பக்கெட்ல ரோஜா பூக்களை பூரா பிச்சு போட்டு அவங்களுக்கு அந்த பக்கெட்டை அவங்க தலை மேல போய் கொட்டுச்சு. சோ அந்த டயத்துல எந்த ஒரு வழக்கும் வரல, எதுவும் வரல. சோ விஜய்க்கு மட்டும் இந்த மாதிரியான வழக்குகள்லாம் வந்துகிட்டே இருக்கிறத பார்த்தா என்ன தோணுதுன்னா டிஎம்கேவே விஜயை வளர்த்து விடுதோ அப்படின்ற ஒரு கருத்து வருது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அவரோட ஸ்ட்ராட்டஜி என்ன, வாரத்துல ஒரு நாள் பிரச்சாரம். அந்த ஒரு நாள்ல இவ்வளவு இடையூறுகளை கொடுத்தோம் அப்படின்னா ஒரு அனுதாபம் ஒரு பக்கம் போக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அனுபவம் அனுதாபம் போகும்போது அனுதாபத்தால ஜெயிச்சவங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்றதுனால டிஎம்கேவோட பி டீமா இருப்பாரோ விஜய் அப்படின்ற ஒரு டவுட் வருது. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா அவரோட ஸ்ட்ராட்டஜி வாரத்துல சனிக்கிழமை மட்டும்தான் மீட்டிங். ஸோ அந்த மீட்டிங்கை பாத்தீங்க அப்படின்னா இப்ப ஊடகங்கள்ல இருந்து எல்லாரும் சரி, அவர் சனிக்கிழமை வந்துட்டு போயிடுறாரா, ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த மூணு நாளும் அவரோட பேச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இங்க ஏன் இதை சொன்னாரு, அங்கேயே அதை சொன்னாரு அப்படின்னு ஒரு பப்ளிசிட்டி நடந்துகிட்டே இருக்கும். விவாதங்கள் அதை பத்தி தான் நடந்துட்டு இருக்கும். புதன்கிழமை லீவ் விட்டுருவாங்க. அடுத்து வியாழன் வெள்ளி அடுத்த ஊருக்கு வர போறாரு இல்லையா, அடுத்த பிரச்சாரத்துக்கு சனிக்கிழமை அதை பத்தி பேசுவாங்க. அந்த ஊர்ல இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் பத்தி பேசுவாரா, இதை பத்தி பேசுவாரா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. சோ அவரோட ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்களா, ஒரு வாரத்துல கிட்டத்தட்ட 6 நாள் வந்து அவரை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கோம். சோ இதுவே வந்து அவருக்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டியை உண்டாக்கி கொடுத்துட்டு இருக்கு. அப்புறம் என்ன பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் சீமான், அதாவது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆதரவு வரட்டும் தம்பி அப்படி இப்படி எல்லாம் பேசினவரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பயங்கரமான விமர்சனம். சோ இவங்க திட்டுறத பார்த்தோம்னா அவங்க வந்து அவர் மூச்சே விடலைங்க. அவரு வந்து நாம் தமிழர் கட்சி மீது எந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டுகளும் சொல்லவே இல்லை. ஆனா இவங்க சைட்ல இருந்து வர்ற குற்றச்சாட்டுகளை இவங்களோட சமூக வலைதளங்கள்ல இருக்கு, இப்ப சாட்டை துரைமுருகனா இருக்கட்டும் இல்ல இடும்பாவனம் கார்த்தியா இருக்கட்டும், பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர் ஒருத்தரை டார்கெட் பண்ணி மட்டும்தான் பேசுறாங்க. சோ பாத்தீங்க அப்படின்னா இவங்களும் அவரை வளர்த்து விடுற மாதிரி இருக்கு அப்படின்றது என்னோட கருத்து. ஏன்னா ஒருத்தர் மேல ஒரு 2-3 கட்சிகள் வந்து சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து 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 அவரை வெளியே வர விடாம பிரச்சாரம் பண்ண விடாம அப்படி இருக்க போகும்போது அவர் மேல கண்டிப்பா ஒரு அனுதாபம் வந்துரும். இவங்க ரெண்டு கட்சி மேல நம்மளுக்கு டவுட் இருக்கு, டிஎம்கேவுக்கும் நாம் தமிழர் மேலையும். எதுக்கு அப்ப அவரை அனாதே அப்படியே விட்டு இருந்தீங்க அப்படின்னா யாரும் கண்டுக்க போறது இல்ல. அவங்க ரசிகர்கள் வர போறாங்க, அது ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு தெரியல, சரிங்களா? இப்ப நம்ம பண்ற அந்த குடைச்சல்னால அவரோட இமேஜ் கொஞ்சம் மேல போயிடும். மேல போகும்போது சாதாரண மனுஷன் என்ன பண்ணுவான், ஆமையா அந்த பையன் அவங்க வந்து பேசுறதுக்கு கூட அவங்க கரண்டை கட் பண்ணி விட்டாங்க, ஸ்பீக்கரை கட் பண்ணி விட்டாங்க, இங்க பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வண்டியை விட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்க போகும்போது ஒரு அனுதாபம். மக்கள் 5 வருஷத்துல எவன் எதை செஞ்சான்றதெல்லாம் மறந்துடுவாங்க. அந்த லாஸ்ட் ஒரு அரை நாள் ஒரு நாள்ல முடிவு பண்றதுதான் ஓட்டு. சோ அந்த மாதிரி இருக்க போகும்போது இந்த வலைதளங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அப்டேட் ஆகி வர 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 மக்களோட மனசுல வந்து என்ன மாறும். மாற போகும்போது விஜய்க்கு ஆட்டோமேட்டிக்கா எங்கிட்டு விழுகிற ஓட்டும் இங்கிட்டு விழுகிற ஓட்டும் அப்படியே அங்க போய் விழுந்துரும். ஏடிஎம்கே பிஜேபிக்கு எதிரான ஓட்டுகள் எங்க போகும்? இப்ப விஜய் இல்ல அப்படின்னா டிஎம்கேவுக்கு தான் வரும். இப்ப போன தடவை ஜெயிச்சது அப்படித்தான். இப்போ ஏடிஎம்கேவும் இருக்கு, டிஎம்கேவும் இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, இவங்க இருக்காங்க விஜய். இப்ப இந்த 4 கட்சிகள்லயும் அனுதாபம் யாருக்கு ஒழுகும் அப்படின்னா விஜய்க்கு தான் ஒழுகும். ஏன்னா முத முத வர்றாப்புல அவரை போட்டு இவ்வளவு இம்சை பண்றாங்களே. ஆனா அந்த கட்சியில் இருக்க ஒரு ஆளுக்கு கூட அரசியல் தெரியல, உண்மையே சொல்றேன். அதுல இருக்க ஒருத்தர் கூட சரியான அரசியல் பேச தெரியல, இன்க்ளூடிங் தலைவர் ஆல்சோ. புரியுதுங்களா? அதனால வந்து இந்த மாதிரி இடர்பாடுகளை கொடுக்க கொடுக்க அந்த கட்சிக்கு ஒரு பெரிய வலு சேர்க்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஸோ இது எதை நோக்கி போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தவெக தொண்டர் ஒருத்தரை கூப்பிட்டு உங்க கட்சியோட கொள்கை என்னன்னு கேட்டா தெரியல.
தெரியாது அவங்களுக்கு கொள்கை என்னன்னே தெரியாது. இப்ப தலைவர்கிட்ட கேட்டாலே தெரியாது அவங்களோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டோம்னா யாருக்கும் தெரியாது. கொள்கை என்ன அப்படின்னு கேட்டா அட்லீஸ்ட் ஒரு அறிவு நாலேஜ் இருக்கிற டக்குன்னு சொல்றேன், பெரியார் கொள்கை தான் எங்க கொள்கை, நாங்க கொள்கை தலைவரா அவ்வளவு பேரை வச்சிருக்கோம்ல, அவங்களோட கொள்கை தான் எங்க கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது சொல்ல தெரியாது. சோ அப்படின்னா என்ன அப்படின்னா நீ பெரியாரை பத்தி சொல்லிட்டு அப்படின்னா இங்கிட்ட இருந்து பெரியாரை பத்தி ஒரு கேள்வி வந்துடும். சோ இதை நீ ஏத்துக்கிறியா? அவர் தமிழ் காட்டு மிராண்டின்னு சொன்னாரு, பெண்களை பத்தி இவ்வளவு இழிவா பேசியிருக்காரு, இதெல்லாம் நீ ஏத்துக்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதனாலே அவங்க அமைதியா இருக்கு. இப்போ விஜய் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா யாரையும் பெருசா பேசுறது இல்லை, டிஎம்கேவை மட்டும்தான் பேசுறாங்க. டிஎம்கேவை பேச பேச அவங்க தான் பொறுப்புல இருக்காங்க, ஆட்சியில இருக்காங்க. பேச பேச அவங்க வந்து சில இடர்பாடுகளை கொடுக்குறாங்க விஜய்க்கு. அது விஜய்க்கு தான் பிளஸ், புரியுதுங்களா? விஜய்க்கு தான் பிளஸ் ஆகி ஓட்டு போய் விழுகுமே ஒழிய இந்த 2026 எலெக்ஷன் வேற மாதிரி அமைய போகுது. ஆனா இன்னும் டிசம்பர் வரைக்கும் இருக்கு, டிசம்பர் வரைக்கும் இருக்கு. இந்த விஜய் கூட்டணிக்கு யாரும் வரல. ஆனா வர்றதுக்கு ஒரு 3-4 கட்சிகள் வெயிட்டிங்ல இருக்கு. இப்போ பாமக இன்னும் எங்கேயும் போகல, தேமுதிக போகல, டிடிவி போகல.
என்னென்ன கட்சி?
டிடிவி சொல்லிட்டாப்புல விஜய் வந்தா நல்லாதான் இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்லையே எங்களுக்கு அப்படின்ட்டாங்க. சரி, இவங்க 3 பேருமே விஜய் முதல்வரை ஏத்துக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. சரி, இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய வலுவான கூட்டணி அமைஞ்சிரும். ஏடிஎம்கே படி பாத்தீங்க அப்படின்னா பிஜேபி ஏடிஎம்கே தவிர அங்க என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. இந்த பக்கம் டிஎம்கே பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் பிரச்சனை, காங்கிரஸ் எப்ப பிச்சுக்கிட்டு போகும்னு தெரியல. ஏன்னா ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப பழமையான கட்சி, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேமுதிக வெளியவே வராது. நீங்க சுட்டு போட்டாலும் வெளியில வராது. அது என்னமோ ஒரு விஷயத்துல லாக் ஆயிருக்காங்களா இல்ல அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அப்புறம் இங்க யார் இருக்கா? 2 கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட் எங்கேயாவது போய் தனியா நின்று ஒரு தொகுதி ஜெயிக்க சொல்லுங்க, வாய்ப்பே கிடையாது. கம்யூனிஸ்டுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது. அவன் டிஎம்கேவோட தொங்கிட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒரு தொகுதி 2 தொகுதி ஜெயிக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுதான் உண்மை. கம்யூனிஸ்ட்னு ஒரு கட்சி இருக்காங்கன்னே தெரியாது. அதனால வந்து இப்போ உங்க டிஎம்கே வந்து காங்கிரஸை தக்க வைக்கணும், விஜய் வந்து ஆல்ரெடி ஓப்பன் சொல்லிட்டாரு, ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்னு. இப்ப இவருக்கு பின்னாடி போறாங்க அப்படின்னா இப்ப இந்த பிரச்சனைகள் எப்ப வரும்னு பாத்தீங்க அப்படின்னா டிசம்பருக்கு அப்புறம் தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த தொகுதி பிரிப்பாங்க இல்லையா, அந்த டயத்துல இதை விட சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும். எம்பிட்டு கட்சி பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்றதெல்லாம் அப்ப நம்ம பார்ப்போம்.